வீட்டு அட்ரஸ்?
வீட்டுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிருது.
திருடுறதுக்கு முன்னாடி புத்தி எங்கடா போச்சு? திருட்டு நாயே. வீட்டு அட்ரஸ் எழுதித்தா.
யார் சார் திருடன்? நானா? அப்ப நீங்கெல்லாம்
அடிச்சு தோல்லாம் உரிச்சிருவேன்.
ஆசைப்பட்டு இன்ஜினியரிங் படித்தேன். ஃபீஸ் கட்ட காசு இல்லாமல் சொந்த இடத்த விற்று, அதுவும் பத்தாம பேங்க்ல லோனை போட்டு படித்து முடிச்சுட்டு வெளியே வந்தா எங்கேயும் வேலை இல்லை. அலைஞ்சா ஒவ்வொரு ஆஃபீஸா 5000 தரேன் 6000 தரேன்னு சொன்னாங்க. லோன் கட்ட கூட பத்தலை. கடைசியாக ஒரு வேலை கிடைச்சு, 10,000 ரூபா சம்பளம், இன்சென்டிவ் வேற. ஆனால் வேலை என் படிப்புக்குள்ள என் பைக்குக்கு, அதுவும் நானும் நிற்காம ஓடணும். ஒரு நாள் டெலிவரி பண்ணிட்டு வந்து வண்டியை பார்த்தா வண்டியை காணோம். ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். டெய்லி வந்து பார்ப்பேன், ஆனால் வண்டி கிடைக்கல. ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் வந்துச்சு. ஆசையாக ஃபோன் எடுத்து பார்த்தேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். டிகிரி வாங்க கூட நான் அவ்வளோ சந்தோஷப்படல. வண்டி வாங்கலான்னு போலீஸ்னு வந்தா 5000 ரூபா கேட்டாங்க. இப்போ சொல்லுங்க சார், நான் திருடனா இல்லை என் வண்டியை திருடனா அவன் திருடனா இல்லை வண்டிக்கு 5000 ரூபா பணம் கேட்டாங்களே அவங்க திருடனா? நான் சொல்லட்டுமா சார்?
ம்.
இங்கே நிறைய கல்வி நிறுவனம் இருக்கு, ஆனால் தொழில் நிறுவனம் இல்லை. அரசியல்வாதிகளும் ஸ்கூலு காலேஜ்னு கட்டி விட்டுறாங்க. நாம எதுக்குன்னே தெரியாமல் காசை கொட்டி கொடுத்துட்றோம். நமக்கு நல்ல தலைவர் வேணும், ஆனால் நம்ம காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவோம். இங்கே நடைமுறைக்கும் செயல்முறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வித்தியாசம் தான்.
என்ன?
அதிகாரத்தோட தப்பு பண்ணால் அங்கே இருக்கலாம், அதிகாரம்லாம் தப்பு பண்ணால் இங்கே இருக்கணும்.
நல்லா பேசுறடா.
பேசினா தான் பிடிச்சி உள்ளே வச்சுருக்கீங்களா சார்?
ஆ. ம்.